Welcome friends, welcome to my wish trends. நேற்று என் பையன் சமைச்சதை வீடியோ பெருசாக இருக்குங்கிறதுக்காக பாதி வீடியோ காலையில் ஒரு vlog போட்டேன். இப்போ ஒரு vlog உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவன் நேற்று ஃபுல்லாக சமைக்கிறப்ப எல்லாம் செம ஃபன் பண்ணிகிட்டே சமைச்சான். ரொம்ப நல்லா இருந்தது, அதுதான் சொல்லணும். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. வேஸ்ட் பண்ணாமல் நானும் என் ஹஸ்பண்ட் எல்லாருமே சாப்பிட்டோம். எங்க நல்லா இருக்காதுன்னு நினச்சி நான் ரைஸ்லாம் வேறு வச்சுருந்தேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
కారు కావాలని గుద్దిందిరా. ఇన్వెస్టిగేట్ చేస్తున్నారు, నా దగ్గరికి వచ్చారు సార్.
ம்
ఈ కేసులో నేను ఎక్కడ దొరికిపోతానేమో అని భయపడి నేనే చంపేద్దామని యాక్సిడెంట్ ప్లాన్ చేశాను సార్. లోపల నా కొడక, అంత పెద్ద తప్పు చేసి మా వెంటే తిరుగుతూ వాడితో మనస్కే చేస్తావా?
பாஸ்தா சமைச்சிட்டு இருக்கான் என் பையன் டான்ஸோட.
வெங்காயம் மட்டும் வெட்டுங்கம்மா, கண்ணு
வெங்காயம் மட்டும் வெட்டி தரணுமா? இந்த வீடியோ நான் நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன், இப்போ தான் எடுத்துகிட்ருக்கேன். இன்னும் ஒரே ஒரு சின்ன ஸ்டெப்பு போடுறீ. நான் கேட்டால் போட மாட்டான் மக்களே. ஆ ஏன்னா அவன் பெரிய பையனா, நம்ம கேட்டோன்னா போட மாட்டான். அவனாக செஞ்சிட்ருக்கப்ப எடுக்கணும். சம்பவம் பாஸ்தா செஞ்சிட்ருக்கான் என் பையன் டான்ஸ் ஆடிக்கிட்டே.
பசிக்குதுமா, செய்ய விடுங்கம்மா.
பசிக்குதாம்மா. நம்ம பார்க்காதப்போ சூப்பராக ஆடிக்கிட்டு இருப்பான். நம்ம கேட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படி தான் பண்ணுவான்.
அவ்வளோதான்.
அவனை நம்ப முடியாது. அதனால் நான் சுக்கா இந்த பக்கம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ரைஸ்க்கு. அவன் பாஸ்தா செஞ்சுக்கிறான். இதோ இந்த vlog. எப்போவுமே சின்ன சின்னதாக அவன் சமைச்சு கொடுத்துருக்கான். இப்போ எனக்கு ஏதாவது ஹெல்த் முடியல, அவங்க அப்பா ஏதாவது கேட்குறாங்கன்னா அவனே சமைச்சு கொடுப்பான். லைக் சோயா சங்க்ஸில் சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிறது அது எல்லாமே செய்வான். சூப்பராக செய்வான். அவனால தான் எனக்கு சோயா சங்க்ஸே சாப்பிட ஆரம்பிச்சிருக்கேன். எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, அவ்வளோ நல்லா சமைப்பான். அதே போல் ப்ரெட் ஆம்லெட் செய்வான். ப்ரெட்டில் ஒரு சில டிஷ்ஷஸ் செய்வான், சூப்பராக செய்வான். இன்றைக்கி மஞ்சள் அரைச்சிட்டு வந்திருந்தேன். அந்த மஞ்சளில் மீதி கொஞ்சம் இருக்குது பாக்ஸில் கொட்டினதுக்கப்புறமா இதை வந்து டெய்லி யூசேஜ் டப்பாவில் கொட்டி வைக்கணும். இது வந்து சுக்காவுக்காக கொஞ்சமாக போட்டிருக்கேன். ஏன்னா ரைஸ் இருக்குது. சப்போஸ் பாஸ்தா சொதப்பல் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, எங்கள் வீட்டுக்காரரை நான் காப்பாற்றணும்ல. பாட்டு கேட்டுகிட்டே டான்ஸ் ஆடிக்கிட்டே சமைக்கிறாராம்மா.
ఆ ఫొటోస్ లో ట్వెల్త్ క్లాస్ అమ్మాయి మాత్రమే ఉంది. ఆ ఒక్క అమ్మాయి దిష్టి బొమ్మ డెడ్ బాడీకి మ్యాచ్ అయింది. కానీ తన ఫోన్లో దొరికిన వేరే ఏ అమ్మాయిలు మిగతా డెడ్ బాడీస్ కి మ్యాచ్ అవ్వలేదురా.
பார்த்துமா, சிம்மில் வச்சுக்கிட்டே போடணும்.
నువ్వు ఊరుకుంటున్నావు కదా? జాన్, జాన్, ఈ అమ్మాయి ఎవరు? ఈ అమ్మాయి ఎక్కడి నుంచి తీసుకొచ్చావు?
ம் ஒரு பிள்ளை இவ்வளோ கொடுமைப்படுத்துகிறேன்னு நினைப்பீங்க, இல்லை தயார்படுத்துகிறேன். இதில் ஆனால் அல்வா கொடுத்தது அவங்க டேடி தான். ரெண்டு பேரும் சேர்ந்து சமைக்கிறேன்னு சொன்னாங்க. ஆமாம் தானேப்பா?
சீஸ் போடணும், சிக்கன் போடணும்,
சீஸ் போடணுமோ? சீஸ் எடுத்து வச்சுக்கிட்டியோ? சொல்லுப்பா.
சிக்கன் போடணும்.
ஓ, சிக்கன் போடணும். எப்படி அப்படியே பெரிய ஸ்டார் ஹோட்டலில் சமைக்கிற ஃபீலிங்லேயே சமைக்கிறார் பாருங்களேன், எக்ஸ்பீரியன்ஸ்டு செஃப் மாதிரி. ஆ, இந்த பாட்டு சத்தத்தை நிப்பாட்டிடவா?
லைட்டாக உப்பு மா, லைட்டாக உப்பு எடுத்து வாங்கம்மா. நான் பாரு.
பக்கத்தில் ரொம்ப சத்தமாக பாட்டு வச்சுக்கிறான். ஏன்னா பாட்டு கேட்டுகிட்டே சமைப்பாராம்மா. உப்பு போடவா?
போடுங்க போடுங்க போடுங்க, கரெக்டாக இருக்கும்.
டேஸ்ட் பண்ணி பார்த்தியா?
போடு போடு, நிட்டு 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 நிட்டு.
ஆ நிறுத்திட்டேன் நிறுத்திட்டேன் நிறுத்திட்டேன்.
இவ்வளோ இருக்கு, எப்படி உப்பு பத்தும்? பாட்டை போடுங்கம்மா ப்ளீஸ்மா.
ஏன்னா பாட்டு போட்டாதான் என் பிள்ளை வேலை செய்யுமா. அது என்ன பாட்டு? அதுவும் இது ஏதோ பாட்டா இருக்கே.
வாட்டி
வாத்தி ரைடா?
అవును,
அது சீஸா பட்டரா?
இது சீஸு
ஓகே, சீஸ் வந்து திருவணுமா இப்போ?
வேணாம், அப்படியே போட்டுருவோம், கரைஞ்சிரும்.
அப்படியே போட்டீங்கன்னா கரையாது, துருவி தான் போடணும்.
சரி, துணி எடுங்க.
இந்த இது அம்மா ஒரு சின்ன துருவி ஒன்று இருக்குது, அதிலே துருவியா பெரிய துருவி வேணுமா?
சின்னதே போடும், எட்டு தானே இருக்கு. இல்லை, நானே டூ நானே டூ.
ஆ, நீயே துருவிறியா? ஓகே,
எப்படி இருக்கணும்?
அவ்வளோதான். ரப் பண்ணு அப்படியே. ஆ, கீழே கொட்டும் அப்படியே. கையை பத்திரமா வச்சுக்கோ. அப்படி பண்ணக்கூடாது, உனக்கு கையில் சிந்திக்க கூடாதுன்னா இங்கே பாரு, இப்படி பண்ணினா இதாகிடும். இரு வரேன், அம்மா சொல்லித்தரேன். வெய் வெய், இப்படி பண்ணு. இப்படி பண்ணினா தான் உன் கையும் சேஃபாக இருக்கும். பாட்டு கேட்டுகிட்டே தான் செய்கிறான், அதனால் அந்த பாட்டு சத்தம் வேறு கேட்குது. பட் என் குழந்தை இந்த அளவுக்கு சமைக்கிறது பெருசு. சூப்பராக சமைப்பான். என்னென்ன செய்வான் தெரியுங்களா? நூடுல்ஸ் அவனே செஞ்சு கொடுப்பான் அம்மாவுக்கு முடியலன்னா. அப்புறம் ப்ரெட்டில் வந்து ஒரு சில ஐட்டம்ஸ், ப்ரெட்டு சாண்ட்விச் செய்வான், ப்ரெட் ஆம்லெட் செய்வான், சூப்பராக செய்வான். ஆமாம் தானடி? ஏன்னா என் பிள்ளைக்கு அதுக்கு சமைக்க கற்றுக் கொடுத்தோணும். யாரையும்லாம் நம்பிட்டுலாம் வாழக்கூடாது. நமக்கான உணவை நம்மளே சமைச்சு சாப்பிட்டுக்கணும். வாவ், சூப்பராக வந்துருச்சா? தேய் தேய், ஆனால் கையை கவனமாக வச்சுக்கணும். என்ன இது எங்கே வாங்கினோம் ஞாபகம் இருக்கா? பெசன்ட் நகரில் வாங்கினோம்ல, டுவெண்ட்டி ருபீஸ். இது அழகாக இருக்குன்ட்டு வாங்கினேன்.
ஓ
இன்றைக்கி தான் யூஸே பண்ணுறேன்.
ஆல்ரெடி
பாட்டு சத்தம் எப்படி சித்துமா? டிவியில் எனக்கு காப்பிரைட் கண்டிப்பாக வரும் சித்துமா உன்னால்.
காப்பிரைட்லாம் வராதுமா, எல்லாம் யூஸ் பண்ணுறாங்களே, பிரச்சனை இல்லை.
அப்படியா? நல்லா பார்த்து, ஆனால் கையை கவனமாக வச்சுக்கையா. இங்கே பாருங்க, செஞ்சுட்டான் பாஸ்தா.
வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணுங்க.
சரி சரி, நான் காட்டல காட்டல, நான் ஒன்றும் பண்ணலப்பா, பயப்படாதப்பா.
பாட்டு பாட்டு
பாட்டு கேட்டுக்கிட்டே பண்ணுறாராம்.
ஐயோ சீஸ் திரும்பி போடுற. ஐயோ ஸ்டைல் அவன் பண்ணுறதா எனக்கு சிரிப்பாக இருக்குது. ஃபுல்லாக கவர் பண்ண மாட்டேங்கிற வாய் பாருங்களேன். காப்பிரைட்ஸ் வருமோ என்னவோ, என்ன மாதிரி காப்பிரைட்ஸ்லாம் வருமோ. அந்த பாட்டு சத்தம் ஓடிக்கிட்டே இருக்குது. கிச்சனை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஆனால் என் பிள்ளை சமைக்கிறது தான் அழகு. அப்புறமா அதை க்ளீன் பண்ணிக்கலான்னு விட்டுறது. நானே சமைச்சாலும் அப்படி தான் ஆகும். இப்போ ஃபைனலாக இதுக்குள்ளே வந்து என்ன போட்டிருக்கீங்க தங்கம்?
சீஸ் போட்டேன், கேப்சிகம் போட்டேன்.
சீஸ் போட்டாச்சு. எங்கள் வீட்டுக்காரர் வேற செம்ம பசியில் இருக்கார், குழந்தை செய்கிறத சாப்பிட்ணுன்ட்டு.
ஒரு மணி நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் பாவம்.
ஆமாம்,
சொதப்பிருச்சுன்னா இல்லை.
சொதப்பாதடி பட்டு, அழகாக செஞ்சுருக்க, டேஸ்ட் பண்ணி பாரு. எப்பயுமே அப்படி போட்டு கிண்டுனா உடஞ்சுடுயா, கீழால விட்டு அழகாக திருப்பணும். அப்போ தான் ஆ அப்படி பண்ணணும் எப்பயுமே. இந்த மாதிரிலாம் செய்யும்போது சிம்மில் வச்சுக்கணும் மேக்ஸிமம்.
பெரிய செம்ம
அதே மாதிரி கெச்சப்லாம் உடனே ஊற்றிடக்கூடாது, லாஸ்ட்டாக ஊற்றணும். அப்போ தான் புளிக்காமல் இருக்கும். சரி ஓகே. இப்போ ஆனால் இதில் கீ அவன் பார்த்த வீடியோவில் வந்து சிக்கனை வந்து அடிச்சிட்டு அப்படியே பச்சையாக போட்ட மாதிரி இருந்துச்சு. நமக்கு அது ஒரு பயம் எப்படி இருக்கும்ன்ட்டு. அதனால் நான் குட்டி குட்டியாக சாப் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு பட்டரில் நல்லா வேக வச்சுட்டேன்.
அம்மா அடு பார்த்துமா, அடையும் பார்த்துக்கோமா.
ஆ பார்த்துக்கிறேன். வேக வச்சுட்டு அதான் பட்டர் என் கடாயில் போட்டுட்டு அது மொதவே போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. நல்லா ஒரு எயிட் டு டென் மினிட்ஸ் நல்லபடியாக வேக வச்சு அதில் உப்பும் மிளகுத்தூளும் சேர்த்து அதுக்கப்புறமா இதில் சேர்த்துருக்கேன். நமக்கு அப்படி ராவாலாம் சேர்த்தா நமக்கு ஆகாது. கொஞ்சம் சிக்கனை சுக்கா பண்ணிக்கிட்டு இருக்கேன் என் ஹஸ்பண்ட்க்கு. ரைஸும் இருக்குது. ச ஏன்னா அவங்க இதெல்லாம் ரொம்ப சாப்பிட மாட்டாங்க. குழந்தை செய்கிறான்னு சாப்பிடுவோம். ரைஸ்க்கு இதை யூஸ் பண்ணிக்கலான்ட்டு தான்.
போடா.
அப்பாடா சமையல் முடிச்சிடுச்சு. நான் தான் இப்போ லேட் பண்ணுறேன். கொஞ்சமாக சுக்கா சிம்மில் வச்சிட்றேன், அவ்வளோதான். என்னம்மா நல்லா இருக்கா? நான் கவனிக்கல, இந்த வீடியோ எடுக்க மறந்துட்டேன். எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? அவனே சொல்கிறான் நல்லா செஞ்சுட்டானா. சரி நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
ஸ்பூன் ஸ்பூன் எடுத்துக்கோ.
ஓ ஸ்பூனில் தான் கை வைக்கக்கூடாது, அவர் ரொம்ப சுத்தக்கார். ஓகே
இது செம்மையாக இருக்கு.
வாவ் சூப்பராக இருக்குடி பட்டு. என் பிள்ளைக்கு எவ்வளோ வேர்த்து போயிருக்கு பாருங்க. நல்லா இருக்குடி செல்லம், சூப்பராக இருக்கா? கொஞ்ச நேரம் க்ளோஸ் பண்ணுவியா? அப்பா உட்காந்தா ரெடி ஆனதும் கொடுக்கலாம். இன்னைக்கு என் லட்டுக்குட்டியோட சமையல். பெரிய தட்டு பெரிய தட்டு எடுக்கணும். அதை இல்லை இல்லை அந்த சீஸ் எடுத்து இல்லை அந்த தட்டையை க்ளோஸ் பண்ணி மூடி விடு. ஏன்னா இந்த கடாய் வந்து பெரிய தட்டை போட்டாதான்.
கொஞ்ச நேரம் போய் காட்ட வேண்டிய வருமா?
ஓ சாரிடி, என் குழந்தைக்கு வேர்த்து போச்சு, என் தங்க மயிலுக்கும். இந்த பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கு.
இப்போ அடுத்தது அம்மாவோட டியூட்டி, க்ளீன் பண்ணணும். அப்பா குழந்தைக்கு வேர்த்து போச்சுமா.
తెలియకుండా ఎవరికి అనుమానం రాకుండా ఉండడం కోసం ఫారెన్సిక్ రిపోర్ట్ వచ్చిన డాక్టర్ రుద్రవేణి అండ్
சாருக்கு சமைச்சதும் டயர்டாக இருக்குதான், அதனால் வெளியில் போய் பீன் பேக் போட்டு உட்காந்துக்க போகிறாராம் கொஞ்ச நேரம். அப்பா பார்த்தீங்களா, சமைச்சி டயர்டாயிட்டு வந்து உட்காந்துட்டாங்க.
அப்படியே மேலே பாத்துக்கிட்டே இருக்கும்.
ஆ மேலே பார்த்துட்ருக்கியா?
அப்படியே இவன் அப்படியே பாஸ்தா இங்கேயே எடுத்துருமா, இங்கேயே சாப்பிட்டுக்கிறோமா, நல்லா
சரிடி பட்டு, கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கோ.
ஜாலியாக சாப்பிட்டுட்டு அப்படியே இங்கே போய் தூங்கிடலாம் போல இருக்கு.
ம் அப்படியோ வெளியில் வந்து உட்காண்ட்ருக்காரு. உண்மையாகவே சாப்பிட்டோம், சூப்பராக இருந்தது. என் ஹஸ்பண்ட் வந்து சொன்னார் அவங்க பையன்கிட்ட, நான் எனக்கு பாஸ்தாலாம் பிடிக்காது, இன்ன வரைக்கும் ஹோட்டலில் எங்கேயாவது ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஆர்டர் பண்ணால் கூட இதெல்லாம் என்ன சாப்பிட்றீங்க அப்படின்னு கேட்பேன். ஃபஸ்ட் டைம் நீ செஞ்சு சூப்பராக இருக்குது தம்பி, நான் சாப்பிட்டேன்னு சொன்னார். எனக்கு உண்மையாகவே ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க சாப்பிட்டதே இல்லை. டின்னர் வந்து நான் ரைஸு சிக்கன்லாம் செஞ்சிருந்தேன்ல, அது கூட சாப்பிடல. அவங்க பையன் செஞ்சு அந்த பாஸ்தாவே ஃபுல்லாக சாப்பிட்டுட்டாங்க. எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக பேச்சுலர்ஸ்க்கு ஒரு சில டிப்ஸ் இந்த வீடியோவில் நான் கொடுத்தது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
எல்லா வேலையும் முடிச்சுட்டு மாடியில் வந்து இந்த பீன் பேக்கை போட்டு உக்காந்து விட்டத்தை பார்க்குற சுகமே தனிப்பா.
இந்த மாதிரி விலாக்ஸை தொடர்ந்து போட நான் ட்ரை பண்ணுறேன். நேற்று என் பையன் சமைக்கும் போது தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தப்போ தான் யோசித்தேன்.
அப்படியாப்பா? அப்படி இருக்கு. வானம் அவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க.
Thank you. ம்.